Praise Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் அனைவரையும் இன்று சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஒரு பாடலை பாடி நாம் தேவனை ஆராதிப்போம். நாம் எந்த இடத்துல இருந்தாலும் நாம் பாடி தேவனை துதிக்கும்போது தேவனுடைய ராஜ்யம் நாம் இருக்கிற இடங்களிலே இறங்கி வரவும், கர்த்தருடைய ராஜ்யம் இந்த பூமியிலே ஸ்தாபிக்கப்படவும், உலக நாடுகளிலே ஸ்தாபிக்கப்படவும், கர்த்தராகிய தேவனால் பிரவேசிக்க முடியாத எந்த ஒரு இடமும் இல்லவே இல்லை என்பதை கர்த்தர் இந்த நாட்களிலே உறுதிப்படுத்தவும் தக்கதாக நாம் இருக்கிற இடங்களிலே தேவனை துதித்து பாடுவோம். சிங்காசனத்தில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே என்கிற பாடலை. சிங்காசனத்தினில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, சிங்காசனத்தினில் வீற்றிருக்கும் பரிசுத்தரே பரிசுத்தரே, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, கேருபீன்கள் சேராபீன்கள் போற்றிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே லாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஏழு குத்து விளக்கின் மத்தியிலே லாவிடும் எங்கள் பரிசுத்தரே, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை.
ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பாவும் ஓமெகாவும் ஆனவரே, ஆதியும் அந்தமும் ஆனவரே, அல்பாவும் ஓமெகாவும் ஆனவரே. ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. அக்னி ஜுவாலை போன்ற கண்களையும் வெண்கல பாதங்கள் உடையவரே, அக்னி ஜுவாலை போன்ற கண்களையும் வெண்கல பாதங்கள் உடையவரே. ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை, ஆராதனை உமக்காராதனை. ஹல்லேலூயா. தேவனே, உங்களுடைய பிரசன்னத்திற்குள் எங்களை கொண்டு செல்லும். உங்களுடைய பிரசன்னம் ஆண்டவரே எங்கள் தேசம் முழுவதும், எல்லா மாவட்ட, மாநில, கிராம, பட்டணங்கள், எல்லா தெருக்கள்லையும், மலைகள், குன்றுகள், எரி மலைகள், பனி பாறைகள், பள்ளத்தாக்குகள், வெட்டாந்தரைகள், வயல் நிலங்கள் ஆண்டவரே, ஆறு, ஏரி, கடல், குளம் ஆண்டவரே, அணைக்கட்டுகள் ஆண்டவரே, எல்லா பிரிட்ஜஸ் ஆண்டவரே, எல்லாத்துலேயும் கிணத்துல ஆண்டவர், எல்லா இடங்களையும், எல்லா தெருக்கள்லையும், எல்லா துறைகளை சார்ந்த லீடர்ஸ் மேலேயும் உங்களுடைய பிரசன்னம் இறங்கி வரட்டும் அப்பா. எல்லா தலைவர்களையும் உங்களுடைய ஞானத்தினால் நிறைத்து இந்த நாட்களிலே உலகம் முழுவதும் தேசம் முழுவதும் இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் அன்பாக இருக்கிறதை, பரிப்பிரியமாக இருக்கிறதை, நீர் கிரயம் செலுத்தி அவர்களுக்காக ஏங்கிக் கொண்டு நிற்கிறதை அறியும்படி செய்வீராக. உங்களுடைய பிரசன்னத்தினால் நிரப்புவீராக. உம்மை தடவியாகிலும் கண்டுபிடிக்கத்தக்கதாக ஒவ்வொருவருக்கும் சமீபமாக இருக்கிறதை அறியும்படி கிருபை தாருங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ரத்தம் சிந்தினீரே, அந்த பரிசுத்த ரத்தம் ஒவ்வொருவர் மீதும் இன்னும் எஞ்சி இருக்கிற எல்லார் மீதும் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். தேவனுடைய ராஜ்யம் விரிவடையட்டும். உங்கள் கரத்தில் எங்களை தாழ்த்தி அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். எங்களோடு பேசும் இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாள் தேவனுடைய செய்தியை நாம் பார்க்கலாம். கர்த்தருடைய வார்த்தை இந்த நாளில் நம்மோடு எதை குறித்து பேசுகிறது என்று நாம் பார்க்கும்போது, ஏசாயா அதிகாரத்தை இந்த நாட்களில் நான் வாசித்து கொண்டு இருக்கிறேன். அந்த அதிகாரத்தின் ஒரு பகுதி சொல்லுகிறது, யாக்கோபே, இஸ்ரவேலே, என் வழி கர்த்தருக்கு மறைவாயிற்று என்றும் என் நியாயம் என் தேவனிடத்தில் எட்டாமல் போகிறது என்றும் நீ சொல்வானேன்? புலம்பல்களை அறிந்திருக்கிற கர்த்தர் என்கிற தலைப்பில் நம்ம தேவ செய்தியை பார்க்க போகிறோம். அநேக நேரத்தில் நாம் கர்த்தருடைய சமூகத்திலே நாம் நினைத்து பார்க்கும்போது கர்த்தரை, அவரது வல்லமையை, அவரது சர்வ வல்லமையை, சர்வ ஞானத்தை அறியாதவர்களாய் நாம் சில நேரத்தில் நினைக்கிறோம். என் வழி தேவனுக்கு மறைவாய் இருக்கிறதே, இவ்வளவு காலங்கள் ஜெபித்து வேண்டுதல் செய்தோம், சில காரியங்களிலே என்னுடைய விருப்பத்திற்கு அது தேவ சித்தத்திற்கு கூட இணைந்திருக்கிறது போல நாம் நினைக்கலாம். ஆனால் ஆண்டவர் பதில் கொடுக்கவில்லையே, என் வழி மறைவாயிற்று, என் நியாயம் என் ஆண்டவரிடத்தில் இன்னும் எட்டாமல் போனது என்ன என்று நாம் நினைக்கும்போது கர்த்தருடைய வார்த்தையை கொண்டு நாம் அறிவு அடைய வேண்டும் என்பது இந்த வசனங்களிலே பார்க்கும்போது நமக்கு தெரிகிறது. இந்த ஏசாயா 40ஆம் அதிகாரத்தில் நாம் 9 முதல் வாசிக்கும்போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சீயோன் என்னும் சுவிசேஷகியே, நீ உயர்ந்த பர்வதத்தில் ஏறு, எருசலேம் என்னும் சுவிசேஷகியே, நீ உரத்த சத்தமிட்டு கூப்பிடு, பயப்படாமல் சத்தமிட்டு யூதா பட்டணங்களை நோக்கி இதோ உங்கள் தேவன் என்று கூறு. இதோ கர்த்தராகிய ஆண்டவர் பராக்கிரமசாலியாக வருவார், அவர் தமது புயத்தினாலே அரசாளுவார். இதோ அவர் அளிக்கும் பலன் அவரோட கூட வருகிறது, அவர் கொடுக்கும் பிரதிபலன் அவருக்கு முன்பாக செல்லுகிறது. இந்த வேத பகுதியில் எத்தனையோ காலங்கள் காட்டு புறாக்களின் சத்தம் என்று சொல்லும்போது உன்னத பாட்டில் நான் அதிகமாய் தியானித்தது என்ன என்று பார்க்கும்போது, அறை வீட்டிற்குள்ளாக அந்தரங்கத்தில் தனிப்பட்ட தேவனோடு உள்ள உறவிலே இருக்கிற பிள்ளைகள் பகலென்றும் இரவென்றும் பாராதபடி ஆண்டவராகிய கர்த்தர் வெளிப்படுத்துகிற அந்த வெளிப்பாடுகளோடு இணைந்து ஜெபிக்கிற பிள்ளைகள் என்று தான் நினைத்திருந்தேன். ஆனால் சில நேரங்களில் அந்த காட்டுப்புறாக்களின் சத்தம் தேசமெங்கும், உலக நாடுகள் எங்கும், நமது குடும்பத்தை தாண்டி நமது சபையை தாண்டி செல்ல வேண்டியது அவசியமாக காணப்படுகிறது. ஒருவேளை எல்லாரும் பிரசித்தி பெற்றவர்களாக இருக்க முடியாது. நான் என்ன வாஞ்சிக்கிறேன் என்று சொல்லி நினைத்தால், நான் என்னுடைய பிள்ளைகள் கூட என் மகனுடைய திருமணத்திற்காக வரும்போது என்னுடைய மகன் சொன்னான், இங்கெல்லாம் சத்தமாக ஜெபிக்க முடியாது, முதலாவது ஆராதிக்க முடியாது என்று.